இசை என்கிற கருதுகோள் இல்லை. சாமகானம் மட்டும்தான் இசை பற்றிய செய்திகள் உடையவை. சாமகானம் என்பது இன்றைய கரகரப்பிரியா ராகத்திற்கு இணையானது. இந்த சாமகானத்தை பாடுவதில் அன்றைக்கு இருந்த ராவணன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தான். ராவண கஸ்தம் என்றும் ராவணாசுரம் என்றும் வழங்கப்பட்ட மரபு ஒன்று இருந்தது. இந்த வேதங்களில் ராகம் என்கிற சொல் இருக்கிறது. ஆனால் அந்த சொல்லுக்கு வேதத்தில் இசை பொருள் இல்லை. ராகம் என்பதற்கு ஆசை என்கிற பொருள்தான் இருக்கிறது. ராகம் என்கிற சொல்லுக்கு இசை பொருள் பிற்காலத்து வந்தது என்கிற பல செய்திகளை, பல தரவுகளை கொண்டு இந்த நூல்களில் நிறுவுகிறார். இந்த வேதத்தில் சாமகானத்தை தவிர பிற வேதங்களில் இசை குறித்த செய்திகள் இல்லை. வேதம் வேத மந்திரங்களை உச்சரிக்கக்கூடியவை. இந்த மந்திரங்களை உச்சரிப்பதற்கு, உச்சாடனம் செய்வதற்கு தேவையானவை சுருதிகளே தவிர நாம் பேசுகிற முழுமையாக வளர்ச்சி பெற்ற இசை இல்லை. அன்று 7 சுரங்களை அடிப்படையாக கொண்ட இந்த இசை வேதங்களுக்கு தேவையற்றவை. அவை சுருதிகளுக்குரியவை. சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்வதற்குரிய சுருதிகள் தான் அடிப்படை. அவற்றிற்கு 3 சுரங்கள் மட்டுமே இருந்தால் போதுமானது என்கிற பல செய்திகளை சொல்லுகிறார். அதன் பிறகு வடமொழியிலே தேடும்போது கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 14ஆம் நூற்றாண்டு வரையில் வடமொழியில் ஏராளமான இசை சார்ந்த நூல்கள் உருவாகின்றன. அப்படி உருவான நூல்கள் எல்லாம் இசை இலக்கண நூல்கள். கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 14ஆம் நூற்றாண்டுக்குள்ளாக ஏராளமான இசை இலக்கண நூல்கள் வடமொழியில் உருவாகியிருக்கின்றன. இந்த இசை இலக்கண நூல்கள் காட்டுகிற இலக்கியம், அதாவது சாகித்யம் என்று இசைத்துறையிலே சொல்வார்கள். இலக்கண தொல்காப்பியம் என்று சொன்னால் ஒரு நூற்பாவிற்கு மேற்கோள் காட்டுகிற போது ஒரு இலக்கிய பாடலை எடுத்து காட்டுகிறோம். அதுபோல இசை இலக்கண சூத்திரங்களை செய்திருக்கக்கூடிய இந்த இசை இலக்கண நூல்கள் தாங்கள் காட்டுகிற பாடல்கள், இலக்கியம், சாகித்யம் எங்கிருந்து காட்டுகிறார்கள் என்று சொன்னால் Tamil இலக்கியத்திலிருந்து தான் காட்டுகிறார்கள். வடமொழி இலக்கியத்தில் மேற்கோள் ஒன்று கூட இல்லை. நூல்கள் எழுதப்பட்டிருப்பது வடமொழியில், ஆனால் அவற்றில் காட்டப்படுகிற அந்த இலக்கண சூத்திரங்களுக்கு காட்டப்படுகிற இலக்கிய மேற்கோள்கள், சாகித்யம் தமிழிலிருந்து தான் காட்டுகிறார்கள், வடமொழியில் இல்லை. இலக்கியமே இசை பேசப்பட்டிருக்கக்கூடிய பொருள்கள், நூல் உள்ளாக பேசப்படுகிற பொருள்கள் அனைத்தையும் எடுத்துக்காட்டி இவையெல்லாம் Tamil பொருளை உடையன, வடமொழிக்குரியது அன்று என்று சொல்லி ராக பெயர்களை அவர்கள் பட்டியலிடும் போது அவற்றை தொகுப்பாக சொல்லும் போது தேவார வர்த்தினி என்றுதான் சொல்லுகிறார்கள். இதில் இவற்றிலிருந்து விளங்குவது என்னவென்றால் தேவாரத்தில் இருக்கக்கூடிய பண் பெயர்களை அவர்கள் தருகிறார்கள். அவற்றை ஒட்டுமொத்தமாக தொகுப்பாக சொல்லும் போது தேவார வர்த்தனி என்று குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லி இந்த இலக்கண நூல்கள், வடமொழியிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த இசை இலக்கண நூல்கள் கிபி 8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு கிபி 14ஆம் நூற்றாண்டிற்குள்ளாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான இசை இலக்கண நூல்கள் உள் பேசுகிற செய்திகள் எல்லாம் Tamil பொருளை உடையன, எழுதப்பட்ட மொழி மட்டுமே வடமொழி என்று எழுதுகிறார். ஒவ்வொரு நூலையும் இட்டு அந்த நூல்களுக்குள்ளாக பேசப்படுகிற செய்திகள் எல்லாவற்றையும் பெருமளவு எடுத்து தந்து இவை அனைத்தும் தமிழை அடிப்படையாக கொண்டவை, வடமொழிக்குரியது அன்று. ஆனால் எழுதப்பட்ட நூல் வடமொழி, மொழி வடமொழி, இந்த நூல்கள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய மொழி வடமொழி என்று நிறுவுகிறார். நிறுவி அதற்கான சமூக சூழலை அவர் எழுதுகிறார். தமிழகத்தில் கிபி 8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு 14ஆம் நூற்றாண்டு வரை இருந்து பல்லவர் காலம் கையோங்கி இருந்த காலத்தில் வடமொழி ஆதிக்கம் பெற்றிருந்தது. அந்த காலத்தில் கற்றறிந்தோர் அனைவரும் வடமொழியை இருமொழி புலமை உடையவர்களாக இருந்தார்கள். இந்தியா முழுவதும் கற்பதற்குரிய மொழியாக வடமொழி திகழ்ந்தது என்று, அதனால் கற்றறிந்தவர்கள் நூல் எழுதும் போது வடமொழியில் எழுதினார்கள் என்று எழுதுகிறார். மேலும் இந்த காலத்தில் கிமு கால தொடக்கத்திலிருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டிற்குள்ளாக இந்தியாவில் இருந்த 2 இலக்கிய மொழிகள் சமஸ்கிருதமும் தமிழும் தான். வேறு பல பிராகிருத மொழிகள் இருந்தன, பேச்சு வழக்கு மொழிகள் இருந்தன. அவற்றில் இலக்கிய இலக்கண வளங்கள் இல்லை என்பதை பல நிலைகளில் எடுத்துக்காட்டி, சமஸ்கிருதத்தில் இருக்கிற இந்த நூல்கள் அனைத்தும் சங்கீத ரத்னாகரம் உட்பட எவையுமே இரு வேறு இசை மரபு இந்தியாவில் இருந்ததாக சொல்லவில்லை என்பதை அடிக்கோடிட்டு மிக பல்வேறு தரவுகளோடு நிறுவுகிறார். 13ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டு வரை இந்தியாவில் இருவேறு இசை மரபு இருந்ததை சொல்லவில்லை என்று சொல்லி அதற்கு சங்கீத ரத்னாகரத்தினுடைய பல்வேறுபட்ட சான்றுகளை எல்லாம் காட்டி அவர் பேசுகிற சூழல் இருக்கிற வடமொழியிலே. இந்த காலகட்டத்திற்குள் Tamil மொழியில் என்ன இருந்தது என்று பார்க்கும்போது கிமு தொடக்கத்தில் முதல் நூலாக கருதப்படுகிற தொல்காப்பியத்தில், தொல்காப்பியம் ஒரு இயல் தமிழுக்கு இலக்கணம் எழுதுகிற நூல். அந்த நூலில் இசை குறித்த செய்திகளும் இசை நூல் என்கிற பல்வேறுபட்ட செய்திகளை அவர் தருகிறார். உயிரெழுத்துக்கள் 2 மாத்திரை ஒலிக்கும் என்று சொல்ல வருகிற இடத்தில் அந்த எழுத்துக்கள் சில இடங்களில் தம் மாத்திரை என்று நீண்டு ஒலிக்கும், எந்த இடங்களில் ஒலிக்கும் என்று சொல்லுகிற இடத்தில் இசை நூற் கண்ணும் என்று எழுதுகிறார். இசை நூல் இருந்ததை அவர் பல இடங்கள் குறிப்பிடுகிறார். அதன் பிறகு சங்க இலக்கியத்தில் பல்வேறு இடங்களில் இசை குறித்த செய்திகள், இசைக்கருவிகள் குறித்த செய்திகள், இசை பண் குறித்த செய்திகள் ஏராளமான செய்திகள் உள்ளன. காமரம் முதலான காமரம் என்பது இன்றைக்கு சீகாமர பண் என்று சொல்வார்கள், முதலான பல செய்திகள் சங்க இலக்கியங்களிலே இருக்கின்றன. இந்த சங்க இலக்கிய காலம் முடிந்து கிபி 3ஆம் நூற்றாண்டினதாக கருதப்படக்கூடிய சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய இசை செய்திகள் ஏராளம். அந்த சிலப்பதிகாரம் தருகிற பல்வேறுபட்ட இசை செய்திகளும் இசை தரவுகளும் குறிக்கிற அந்த காலத்தில் இந்தியாவில் எந்த மொழியிலும் இசை குறித்த செய்திகள் இல்லை என்பதை நிறுவுகிறார். சிலப்பதிகாரம் தருகிற இவ்வளவு நீண்ட நெடிய இசை மரபு அதன் காலத்தில், அதை ஒட்டிய காலத்தில் பிற இந்திய மொழி என்றால் சமஸ்கிருதத்தில் இந்த இசை குறித்து எந்த செய்திகளும் இல்லை. அது மட்டுமல்லாமல் சிலப்பதிகார காலத்தையோ அல்லது அதற்கு முன்னான கடைச்சங்கத்தினுடைய இறுதி காலமாக கருதப்படக்கூடிய பரிபாடலில் இசை குறித்த செய்தியும், இன்றைக்கு நாம் எழுதக்கூடிய பாடலை எழுதியவர் ஒருவரும் இசையமைத்தோர் வேறொருவருமாக இருக்கிற இந்த முறை பரிபாடலிலே இருக்கிறது. பாடல் ஆசிரியர் ஒருவர், அந்த பாடல்களுக்கு இசையமைத்தவர்கள் ஒருவர் பெயரும் குறிப்பிட்டு இந்த இரண்டும், இந்த முறை பரிபாடல் காலத்திலேயே இருக்கிற தன்மையை எடுத்துக்காட்டி இந்த முறை இவ்வளவு வளர்ச்சி பெற்ற தன்மை இந்திய மொழிகளில், அதாவது சமஸ்கிருதத்தில் அன்றைக்கு இல்லை என்பதை பல நிலைகளில் எடுத்துக்காட்டுகிறார். இந்த சங்ககாலம், சங்கமருவிய காலம், சிலப்பதிகார காலத்தை விட்டு கிபி 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 8ஆம் நூற்றாண்டு கருதப்படக்கூடிய தேவார காலத்தில் இருக்கக்கூடிய பன்மரபு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறது Tamil இலக்கியத்தில். ஞானசம்பந்தர் 23 பண்களில் பாடியிருக்கிறார். அவர் பாடாத பண் பெயர்களை, பல பெயர்களை அவர் தருகிறார் தனது இலக்கியத்திற்குள். அவருக்கு பிறகாக வந்திருக்கக்கூடிய சுந்தரர், திருநாவுக்கரசர் போன்றவர்களும் பண்களிலே பாடியிருக்கிறார்கள். தேவாரம் முழுமையும் பண் மரபு, பண்ணினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவை. இந்த தேவாரங்கள் இருக்கக்கூடிய பண் பெயர்களைத்தான் பிற்காலத்தில் சமஸ்கிருத இசை இலக்கண நூல்கள் எடுத்தாளுகின்றன என்று எழுதுகிறார். இப்படி இந்த 8ஆம் நூற்றாண்டிற்குள்ளாக தமிழிலே Tamil இசை என்று சொல்லுகிற இன்றைக்கு நாம் வழங்குகிற பெயர் அன்றைக்கு இசைத்தமிழ். இந்த இசைத்தமிழ் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருந்தது என்பது பல்வேறுபட்ட இலக்கிய காரணங்களை எல்லாம் எடுத்துக்காட்டி, இந்த 8ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் வடமொழியில் இசை இலக்கண நூல்கள் தோன்றுகின்றன. ஆனால் இசை இலக்கியங்கள் யாண்டும் இல்லை என்பதை எடுத்துக்காட்டி, தமிழிலே இருந்த இசை இலக்கியங்களை அடிப்படையாக கொண்டு அந்த இசை இலக்கியங்களுக்கு இலக்கணம் செய்தார்கள். கிபி 8ஆம் நூற்றாண்டிற்கு பின்னாக கிபி 14ஆம் நூற்றாண்டிற்குள்ளாக தோன்றியிருக்க பல்வேறுபட்ட இசை இலக்கண நூல்கள் என்கிற செய்தியை சொல்கிறார். இதே காலம் இயல் நூல்களுக்கும் இலக்கணம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் நினைந்து பார்க்க வேண்டும். இலக்கணத்திற்கு உரையெழுந்த காலம் இலக்கண இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் போன்றவர்களெல்லாம் 10ஆம் நூற்றாண்டு, 11, 12, 13, 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் Tamil இலக்கியங்களுக்கு பெருமளவு இலக்கணமும் இலக்கண உரைகளும் எழுந்த காலம். இதை சுட்டிக்காட்டி Tamil இலக்கியம் ஏற்கனவே செறிந்து வளர்ந்திருந்த அந்த Tamil இலக்கியத்திற்கு, Tamil இசை இலக்கியத்திற்கு வடமொழியில் இலக்கண நூல்கள் எழுதினார்கள். அப்படி எழுதப்பட்டவைதான் நம்மிடம்.